இன மதவாதத்துக்கு இடமளிக்க வேண்டாம். இலங்கையர் தினம் கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரவிடம் சிறுபான்மை பிரதிநிதிகள் கூட்டாக கோரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனங்களுக்கான உரிமைகளை சமத்துவத்தினை உறுதிப்படுத்தும் அதேவேளை இன மதவாதத்துக்கு எதிராக சிங்கப்பூரில் காணப்படும் சட்டங்களுக்கு இணையான சட்ட ஏற்பாடுகளை உள்நாட்டிலும் தயாரித்து தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாக நேற்று தினம் ஜனாதிபதியை சந்தித்த சிறுபான்மை கட்சிகளுடைய தலைவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதைக்கான பிரதிநிதிகள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதைக்கால் நேற்று தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. அத்தோடு சிறுபான்மையினர் செறிந்து வாழும் பகுதிகளில் மதங்களின் இனங்களின் பெயரால் வைக்கப்பட்டுள்ள கையகப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளை மீள உரியவரிடம் கையளிப்பதோடு சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டிடங்கள் அனைத்தையும் அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் நீண்ட காலமாக சிறையில் வாடும் tamil அரசியல் கைதிகள் அனைவரதும் விடுதலையை உறுதிப்படுத்தும் அதேவேளை உடனடியாக இலங்கையர் தினத்திலாவது tamil சிறை கைதி ஆனந்த சுதாகரனுக்கு பொது மன்னிப்பு அளித்து அவரை எஞ்சிய காலத்தில் தனது பிள்ளைகளோடு வாழ்வதற்கு வழி ஏற்படுத்த வேண்டும் என்றும் இங்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் இன நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையர் தினம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 12, 12, 13, 14ஆம் தேதி இடம்பெறவிருக்கின்ற நிலையில் குறித்த நிகழ்வு பற்றி சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன் போதே சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகள் மேற்கொண்டவாறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கலந்துரையாடலில் அமைச்சர் சுனில் செனவி உட்பட இலங்கை தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர்களான கோடீஸ்வரன், வைத்தியர் ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன், tamil போக்குடனின் தலைவர் மனோ கணேசன், ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் parliament உறுப்பினர் செல்வம் அடைக்கல்நாதன், காதர் மஸ்தான், பழனி திகாம்பரம், வைத்தியர் அர்ச்சுனா உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் குறித்த சந்திப்பு சம்பந்தமாக tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவிக்கையில், இனவாதத்தையும் மதவாதத்தையும் ஒழிப்பதற்கு நீங்கள் கோரும் ஒத்துழைப்புகளை முழுமையாக வழங்குவோம். நாட்டின் அனைத்து இன மத மொழி தனித்துவங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு சமாந்தரமாக இலங்கையர் அடையாளம் பேணி வளர்க்கப்பட வேண்டும். எனவே இலங்கையில் அனைத்து பிரிவினருக்கும் இடையில் உரிமைகளை சமத்துவம் இருக்க வேண்டும். இலங்கை தின கொண்டாட்டங்களின் போது இலங்கையின் பல்வேறு இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாக கலாசார ஊர்வலம் நடத்துங்கள். இலங்கையின் பன்முகத்துவத்தை பற்றி முதலில் இலங்கையர் அறிந்து கொள்ள வழி செய்யுங்கள். அதற்கு நாம் முழுமையான ஒத்துழைப்புகள் வழங்குவோம் என்பதாக தெரிவித்திருக்கின்றார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவிக்கையில், இனவாத மதவாத ஊடாக நாட்டை குழப்பும் சக்திகளால் தான் இந்நாடு இன்னும் பொருளாதார வீழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது. இலங்கை சுதந்திரமடையும் போது தனிநபர் வருமானம் $48 ஆகும். அன்று ஜப்பானின் தனிநபர் வருமானம் $40 ஆகவும். ஆகவே ஜப்பானை விட டாலர் அதிகமாக வித்தியாசத்தில் தான் அன்று இருந்தோம். எனவே தற்போது இலங்கையையும் ஜப்பானையும் ஒப்பிடும்போது நாம் இன்னும் பொருளாதார வீழ்ச்சியை தான் சந்திக்கின்றோம். நமது நாடு இனவாதத்தில் தான் குட்டிச்செவராகி ஆதல பாதத்துக்கு சென்றிருக்கிறது. ஆகவே இனவாதம் மதவாதத்தை பேசும் எந்த நபராக இருந்தாலும் அவருக்கு எதிரான சட்டத்தை மிகவும் இறுக்கமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். சிங்கப்பூரில் இருப்பதை போன்று ஒரு சட்ட மாற்றத்தை நாம் அவசரமாக கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம். அத்தோடு பௌத்தம், இஸ்லாம், இந்து மற்றும் கத்தோலிக்க உள்ளிட்ட ஒவ்வொரு மார்க்கத்துக்கான சந்தேகங்களை தீர்ப்பதற்கு அல்லது தெளிவுபடுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை இலங்கையர் தினம் நாளில் மேற்கொள்ள அந்தந்த இன ரீதியான திணைக்களங்கள் ஊடாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசினால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள இலங்கையர் தினம் என்ற தேசிய நிகழ்ச்சிக்கு அனைவரும் ஆதரவு வழங்க தயாராகவே இருக்கின்றோம் என்பதாக தெரிவித்திருந்தார். இதேவேளை துரைராசா ரவிகரன் எம்பி தெரிவிக்கையில், tamil மக்கள் என்றும் நல்லிணக்கத்துக்கு எதிரானவர்கள் அல்லர். நாங்கள் தமிழரசு கட்சியாக உங்களுடன் சந்திக்கும் போது பல விடயங்களை கோரியிருந்தோம். அந்த விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். விசேடமாக தற்போது சிறையில் இருக்கும் tamil அரசியல் கைதியான ஆனந்த சுதாகரன் 17 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கின்றார். தற்போது அவருடைய பிள்ளைகளை பராமரித்து வந்த பாட்டியார் மரணித்து விட்டார். அவர்கள் தனியாக இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டும் இலங்கையர் தினத்தில் அந்த ஆனந்த சுதாகரனுக்கு பொது மன்னிப்பு அளித்து அரசாங்கம் உண்மையான நல்லிணக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாக இங்கு வலியுறுத்தியிருக்கின்றார். அவரை தொடர்ந்து கோடீஸ்வரன் எம்பி வடகிழக்கில் சட்டத்துக்கு புறம்பாக அமைகின்ற நிர்மாணங்கள் மற்றும் கையகப்படுத்தப்பட்டுள்ள இடங்கள் ஆகியவற்றை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றார். இதே போன்று ஏனைய அங்கத்தவர்களும் குறித்த தேசிய வெளித்திருத்துடன் ஆதரவளிப்பதாக இங்கு கூறப்பட்ட விடயங்களும் முக்கியமாக இருப்பதை காண. எனவே இலங்கையர் தினம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 12, 13, 14ஆம் தேதிகளில் கொண்டாடப்படவிருக்கிறது. அதன் போது மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகள் மற்றும் அது தொடர்பான கருத்துக்களை பெற்றுக்கொள்வதற்காக சிறுபான்மை கட்சியினுடைய பிரதிநிதிகளை ஜனாதிபதி அழைத்து நேற்று விசேடமான கலந்துரையாடல் மேற்கொண்டிருக்கிறார். அதன் போது இவர்களும் பல யோசனைகளை ஜனாதிபதிக்கு வழங்கியிருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.